கோவை மாவட்டம் உடையாம்பாளையம் பகுதியில் தண்ணீர் தொட்டியில் இருந்து 2 கட்டட தொழிலாளர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என விவரங்கள்.
வணக்கம். கோவை உடையாம்பாளையத்தில் புதிதாக ஒரு கட்டிடம் வந்து கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கு வந்து வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் கோவையை சேர்ந்த தொழிலாளர்கள் வந்து பணிபுரிந்து வருகிறார்கள். இன்று மாலை 6 மணிக்கு அந்த கட்டிடத்தில் வந்து சென்ட்ரிங் வந்து பிரிக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வந்திருக்கிறது. அப்போது அங்கு வேலை பார்த்துக் கொண்டிருந்த குமார் மற்றும் மனோஜ் என்ற இருவர் வந்து அந்த சென்ட்ரிங் பிரித்துக் கொண்டிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய தொட்டி, தண்ணீர் தொட்டியில வந்து தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதுல வந்து மின்சாரம் தாக்கி அவர்கள் 2 பேர் உயிரிழந்திருக்கலாம் என முதற்கட்ட தகவல் வந்து போலீசாருக்கு கிடைச்சிருக்கு. இதையடுத்து அவங்க 2 பேரும் உடலை வந்து கோவை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலமா எடுத்து செல்லப்பட்டிருக்காங்க. சம்பவ இடத்துல சரவணம்பட்டி போலீசார் வந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணையின் அடிப்படையில் எந்த அடிப்படையில் விபத்து ஏற்பட்டது, இதற்கான காரணம் என்ன, இதை கண்டறிந்து அதன் பிரிவில் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க.
நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.